மன்னார் வங்காலை புனித ஆனாள் கல்லூரி தேசிய பாடசாலையின் அதிபரை உடனடியாக மாற்றக் கோரி இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து பாடசாலைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறு ஈடுபட்டனர். பிள்ளைகளின் கல்வியினை பாழாக்காதே, ஒழுக்கம் இல்லாத உன்னால் எப்படி ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்க முடியும், ஒரு குடும்பத்திற்காக ஊரை அழிப்பதா உள்ளிட்ட பல்வேறு வசனங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் வங்காலை புனித ஆனாள் கல்லூரி தேசிய பாடசாலை கடந்த பல வருடங்களாக கல்வியிலும் விளையாட்டு நிகழ்வுகளிலும் ஏனைய போட்டிகளிலும் சாதனை நிலைநாட்டி வந்த நிலையில் அண்மை காலங்களாக பாடசாலை சகல துறைகளிலும் கீழ்மட்டத்தை அடையும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக குறித்த பாடசாலையின் கல்வி நடவடிக்கை பாதிக்கப்பட்டதோடு மாணவர்களும் சகல துறைகளிலும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது நியமிக்கப்பட்டுள்ள அதிபர் நிர்வாகத்திறன் அற்றவராக உள்ள நிலையில் உடனடியாக அவரை மாற்றி புதிய அதிபரை நியமிக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ள போதிலும் இதுவரையில் குறித்த அதிபரை மாற்ற எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இந்நிலையில் பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்ததாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் போராட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்த மன்னார் வலய கல்வி பணிமனை அதிகாரிகள் உடனடியாக குறித்த விடயம் தொடர்பில் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்துள்ள நிலையில் போராட்டம் கைவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அதாவது சமீப காலமாக, ஒரு வருட காலமாக வந்து எங்கள் பாடசாலை வந்து எங்கள் கண்முன்னே வந்து சீரழிஞ்சு கொண்டு போகுது. எங்களோட தம்பி தங்கைன்ற ஒழுக்கமோ அது அவங்களோட கல்வியோ அவங்களோட விளையாட்டோ ஃபுல்லாகவே சீரழிஞ்சு கொண்டு போகுது. இதுக்கு மிக மிக காரணக்கர்த்தா வந்து இந்த பாடசாலையின் நிர்வாக திறமையற்ற அதிபர். அவரோட செயற்பாடுகள் வந்து அதாவது எங்களையும் பழைய மாணவர்களையும் பாடசாலை நிர்வாகத்தையும் ஒன்றிணைத்து இந்த பாடசாலை சமூகத்தை கட்டி எழுப்பணுமே தவிர அவர் வந்து ரெண்டுக்கும் இடையில வந்து நின்று கொண்டு எங்கள் பாடசாலை சமூகத்தை வந்து வீழ்ச்சியடைய நாங்கள் எதுக்காரணம் கொண்டும் விட மாட்டோம்.
பெற்றோர் நலன் விரும்பிகள் தொடர்ந்து அவர்களுடைய ஒத்துழைப்பின் பேரில் நாங்கள் வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், ஆளுநர் உட்பட சகல கல்வி அதிகாரிகள், மாகாண பணிப்பாளர் அவர்கள் எல்லாருக்கும் நாங்கள் இது தொடர்பாக கடிதம் மூலம் அறிவித்திருந்தோம். அது தொடர்பான நீண்ட 2 மாதங்களாக எங்களுக்கு எதுவித பதிலும் கிடைக்காத காரணத்தினால நாங்கள் மீண்டும் ஒரு ரிமைண்டர் கொடுத்திருந்தோம். அதுக்கும் இன்னும் மறுமொழி கிடைக்கவில்லை எங்களுக்கு. அதனால் மக்கள் இப்போ போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய கல்வி பணிப்பாளர் அவருடைய குழுவினரும் வந்து எங்களுடைய உரையாடலுக்காக இதுக்கு உடனடியாக தீர்வு எடுத்து தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள் என்பதை தங்களுக்கு அறிய தருகின்றோம்.